நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த தொடரில் லென்ஸுகள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போது ஃபோக்கல் லெங்க்த்துனா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப விளக்கமாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா இன்னும் சில விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். Standard லென்ஸ்னு சொல்கிறாங்க, நார்மல் லென்ஸ்னு சொல்கிறாங்க, ப்ரைம் லென்ஸ்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்மளுக்கு இருக்கும். வழக்கமாக எல்லாத்துக்கும் வர சந்தேகம் தான். இது மூணும் ஒன்று தானா, இல்லை வேறு வேறு ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இப்படிலாம் நமக்கு சந்தேகங்கள் இருக்கும். Standard லென்ஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிற கேமரா வந்து 35 mm கேமரா. சென்சருடைய சைஸ், அதாவது முன்னாடி ஃபிலிமாக இருந்தது, அந்த ஃபிலிமோடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட நீளம் வந்து 36 mm, 36 mm. அதோட உயரம் வந்து பார்த்திங்கனாக்கா 24 mm இருக்கும். இதுதான் நம்ம 35 mmன்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இதில் எது வந்து நம்ம நார்மலான ஒரு பார்வையை நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னாக்க, இயல்பாக நம்ம வெறும் கண்களால் பார்க்கும் பொழுது ஒரு காட்சி எந்த அளவுக்கு தெரிகிறதோ அப்படி ஒரு காட்சியை வந்து நம்மளுடைய லென்ஸ் பார்த்துச்சுனாக்க அதை நார்மல் லென்ஸ்னு சொல்கிறோம். அது வந்து எப்போ அந்த மாதிரி பார்க்குது அப்படின்னு சொன்னாக்க, இந்த 36 × 24 சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு மூளை விட்ட கோடு டயகோனலாக ஒரு கோடு போட்டோன்னாக்க அப்ராக்சிமேட்லி அது என்ன சைஸ் வருதோ அந்த சைஸுக்கு இணையான ஒரு லென்ஸை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னாக்கா அது நம்ம கண்ணு மாதிரி பார்க்கும். அப்போது 35 mm ஃபார்மேட்டில் பயன்படுத்துகிற அதே நார்மல் லென்ஸு தான் மீடியம் ஃபார்மேட்டுக்கும் நார்மல் லென்ஸாக அப்படின்னு பார்த்தோன்னாக்கா கண்டிப்பாக இருக்காது, வித்தியாசம் வரும். சரி, நம்ம வந்து அவ்வளோ உள்ள ரொம்ப ஆழமாக போக தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து லென்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி நம்ம ஆரம்பிக்க போகிறது கிடையாது. நாம் வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம், அடிப்படையை தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் ரொம்ப டெப்த்தாக ஃபிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் நம்ம போக வேண்டாம், ரொம்ப எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது அந்த 36 × 24 இந்த அளவில் ஒரு மூளை விட்ட கோடு வரைஞ்சோன்னாக்க தோராயமாக ஒரு என்ன மதிப்பு கிடைக்கிறதோ அதற்கு இணையான ஒரு லென்ஸை வந்து நம்ம Standard லென்ஸ் அல்லது நார்மல் லென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்ம 35 mm கேமராவை பொறுத்த வரைக்கும், அதாவது ஃபுல் ஃப்ரேம் கேமராவை பொறுத்த வரைக்கும் 50 mm நம்ம நார்மல் லென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது 35 mmலேருந்து 70 mm வரைக்கும் உள்ள குவிய தூரம் உள்ள எந்த லென்ஸை நீங்கள் பயன்படுத்தினாலும் அது நம்ம கண்ணு மாதிரி நார்மலாக தான் பார்க்கும். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னாக்க 35 mm குவிய தூரத்திலிருந்து 70 mm குவிய தூரம் வரைக்கும் இருக்கக்கூடிய லென்ஸுகள் எல்லாமே நம்ம 35 mm கேமராவுக்கு நார்மல் லென்ஸ் மாதிரி தான் செயல்படும். குறிப்பாக நம்ம வந்து 50 mm பயன்படுத்துகிறோம். ரொம்ப அழகான ஒரு லென்ஸ் 50 mm, 50 mm லென்ஸ் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு லென்ஸு. நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி, போர்ட்ரேட்டு எல்லாமே பண்ணலாம். அப்படி ஒரு லென்ஸு. அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கும். Standard லென்ஸ் அப்படிங்கிறது தான் நார்மல் லென்ஸ். ஏன் நார்மல் லென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்னாக்க, நம்ம கண் இயல்பாக பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கிறதோ, எந்த கோணத்தில் பார்வை கோணம் நான் சொல்கிறது, எந்த அளவுக்கு அகலமான ஒரு பார்வையை பார்க்கிறதோ அதற்கு இணையான பார்வையை பார்க்கக்கூடிய ஒரு லென்ஸை வந்து நம்ம Standard லென்ஸ்னு சொல்லலாம், நார்மல் லென்ஸ்னு சொல்லலாம். அப்போ இந்த Standard லென்ஸ், நார்மல் லென்ஸ் ரெண்டும் ஒன்று தான். இப்போ உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரைம் லென்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.